வணக்கம். வீட்டில் இருந்தாலே புண்ணியம் தரும் சாளக்கிராமம். கங்கை யமுனை நதிகளுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உள்ள சம்பந்தம் தனக்கு இல்லையே என கண்டக நதித்தாய் வருத்தம் கொண்டாள். தன்னுடைய எண்ணத்தை பெருமாளுக்கு தெரியப்படுத்த தவத்தில் ஆழ்ந்தாள். பெருமாள் அவள் முன் தோன்றியதும் தனக்கும் பெருமாளுடன் சம்பந்தம் வேண்டும் என்ற விண்ணப்பத்தை வைத்தாள். பெருமாளும் சாலக்கிராம கல்லாக இந்நதிக்கரையில் உற்பத்தி ஆகிறார். மகாவிஷ்ணு வஜ்ர கிரீடம் என்ற பூச்சியின் வடிவம் கொண்டு சாலக்கிராம கல்லை குடைந்து அதன் கர்ப்பத்தை அடைகிறார். பலவிதமான சுருள் ரேகைகளையும் சக்கரங்களையும் வரைந்து விஷ்ணு, நாராயண, நரசிம்ம, வாமன, கிருஷ்ண அம்ச கற்களாக உருமாறினார். நேபாளத்தில் உள்ள ஹரிபர்வத மலையில் சக்கர தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்த பகுதியிலிருந்து கண்டக நதி உற்பத்தியாகிறது. தற்போது இந்த இடத்திற்கே சாலக்கிராமம் என்ற பெயர் வந்துவிட்டது. விஷ்ணுவின் அம்சமாக போற்றப்படும் சாலக்கிராம கற்கள் இங்குதான் உற்பத்தியாகின்றன. யார் தங்களுடைய வீட்டில் சாலக்கிராம மூர்த்தியை வைத்துக் கொள்கிறார்களோ அந்த வீட்டில் வைக்கப்பட்டிருக்கும் சிறு இடத்தையே கோயிலாக கொண்டு அங்கே எழுந்தருள்கிறேன். அந்த சாலக்கிராமத்தில் நான் எப்போதும் வசிக்கிறேன். அது இருக்கும் வீட்டில் தோஷமே கிடையாது. சாலக்கிராமம் இருக்கும் வீடுகளில் உள்ளவர்களுக்கு சந்தோஷம், சௌபாக்கியம், முக்தி ஆகிய எல்லாவற்றையும் நான் தருவேன் என்று மகாவிஷ்ணு கூறினார். மகாவிஷ்ணுவே சாலக்கிராம கல்லாக இருப்பதால் சாலக்கிராமம் உள்ள வீட்டில் தோஷம், திருஷ்டி, கெடுதல் புரியும் தேவதைகள் போன்ற துர்சக்திகள் அண்டாது. தினமும் சாலக்கிராமத்தை உரிய பூஜைகள் செய்து வந்தால் வாழ்வில் வளமும் புகழும் கிடைக்கும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.